السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. واعلموا أنما أموالكم وأولادكم فتنة. صدق الله العظيم. وقال نبينا وسيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم: علموا أولادكم وأدبوهم، كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் தூய வாழ்வினை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், பெரியோர்கள், நல்லோர்கள், மேலும் இந்த நல்ல ஜும்ஆ நாளிலே வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறை திருமறை குர்ஆன் வசனங்களிலே குழந்தை செல்வத்தை பற்றி அருமையாக சில வசனங்களை கூறுகின்றான். ஆரம்பமாக குழந்தைகள் ஒரு வரம், குழந்தை செல்வம் இந்த உலகத்திற்கு அலங்காரத்தை ஊட்டக்கூடியது, அது அலங்கரித்து இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை நமக்கு அலங்கரித்து காட்டக்கூடியது என்று சொல்வான். அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா. செல்வமும் பொருளாதாரமும் குழந்தையும் குழந்தைகளும் மக்கள் செல்வமும் இதெல்லாம் இந்த உலக வாழ்க்கையின் அலங்காரமாகும், ஒரு அழகாகும் என்றான். அதே போல தன்னுடைய திருமறை குர்ஆனிலே குழந்தைகளை பற்றி எச்சரிக்கை செய்யக்கூடிய வசனங்களையும் சொல்லியுள்ளான். வஅலமு அன்னமா அம்வாலுக்கும் வஅவுலாதுக்கும் ஃபித்னா. உங்களுடைய செல்வமும் உங்களுடைய குழந்தைகளும் உங்களை அல்லாஹ் சோதிப்பதற்காக உங்களுக்கு கொடுத்தவைகளாகும் என்று அல்லாஹ் ஒரு பக்கம் இந்த குழந்தைகள் இந்த வாழ்க்கையினுடைய அலங்காரமாகும், அதே போல இந்த குழந்தைகளுடைய செல்வம் தான் உங்களுக்கான சோதனை களமுமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித வர்க்கத்திற்கு இந்த குழந்தை செல்வத்தின் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையின் பரிபக்குவத்தை, வாழ்க்கையினுடைய அலங்காரத்தையும் வாழ்க்கையினுடைய ஒரு அமைப்பையும் மிக நேர்த்தியாக அமைத்துள்ளான்.
குழந்தைகள் இல்லாத வாழ்க்கை அவர்களுக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கான ஒரு பிரயோஜனம் இல்லாத, அவர்களுடைய அடுத்த சந்ததியை அவர்கள் பெறாமல் இந்த உலகத்தில் ஏதோ கடமைக்காக வாழ்ந்து செல்கின்றோம் என்ற பெயரளவுக்கு இந்த உலகத்தில் வாழ்வார்களே தவிர, குழந்தை செல்வம் தான் அவர்களுக்கு வருங்காலத்தையும் அவர்களுடைய சந்ததிகளினுடைய அந்த காரணத்தை அவர்களுக்கு உணர்த்தி வாழ்க்கையில் ஒரு நோக்கத்தை அவர்களுக்கு தருகின்றது. அதனால் தான் அல்லாஹ் சொல்கின்றான், இந்த குழந்தை செல்வமின் மூலமாகத்தான் உங்களை சோதிப்பேன் என்றான். ஃபித்னா என்கின்றான். இந்த ஃபித்னா என்ற வார்த்தைக்கு அரபியில் குழப்பமும் சோதனையும் உள்ளடங்கிய ஒரு வார்த்தை தான் ஃபித்னாவாகும். உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு சொர்க்கமாகவும் இருக்கும், அதே குழந்தைகள் கெட்ட பாதையில் நேரான வழியை தவறிவிட்டு செல்லும் பொழுது அவர்கள் உங்களுக்கு நரகமுமாக ஆகுவார்கள் என்பது தான் இந்த வசனத்தினுடைய கருத்தாகும். உலகத்தில் தங்களுடைய பெற்றோர்களுக்கு பெயரை சேர்ப்பதற்கு, போற்றுதலுக்குரிய பெயரை சேர்ப்பவர்கள் அவர்களுடைய அடுத்த தலைமுறையினர். அடுத்த தலைமுறையினரை சீராக்கிவிட்டால் அவர்கள் வருங்காலத்தை பற்றிய கவலை கொண்டவர்களாக இந்த உலகத்தில் இருக்க மாட்டார்கள். ஆனால் எப்பொழுது தங்களுடைய குழந்தைகள் வழித்தவறி செல்கின்றார்களோ பெற்றோர்களுக்கும் அதனால் இழுக்கு ஏற்படுகின்றது. அடுத்த தலைமுறையினரும் வழி தவறுவதற்கான மிகப்பெரிய காரணமாக குழந்தைகளுடைய வழிகெடுதல் அமைகின்றது. எனவே தான் அல்லாஹ் இந்த வசனங்களில் எல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, உங்களுக்கு ஃபித்னாவாக இந்த குழந்தை செல்வத்தை வழங்கி இருக்கின்றேன், அந்த குழந்தை செல்வத்தின் மூலமாக உங்களை சோதிக்கின்றேன். அந்த சோதனையில் நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு பேரண்ட் கைடிங் நீங்கள் கொடுப்பீர்கள் என்பதுதான் இங்கு யதார்த்தமாக இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பேரண்டிங் என்ற அந்த வளர்ப்பியலை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு மிகவும் தேவையான தலைப்பும் பேசப்பட வேண்டிய ஒரு தலைப்புமாகும் குழந்தை வளர்ப்பு. காலத்தின் சீர்கேட்டில் மாட்டி தவித்துக் கொண்டிருக்கின்ற இளைய தலைமுறையினரை அந்த சீர்கேட்டில் இருந்து அவர்களை விடுவிக்க முதலில் அவர்களுடைய பெற்றோர்கள் திருந்த வேண்டும். பெற்றோர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளாதவரை அடுத்த தலைமுறையினர் தங்களை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் ஒரு கூட்டத்தை கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டான். எப்பொழுது வரை தங்களே தாங்கள் மாற்றிக்கொள்ளாத வரை அவர்களுக்கு இந்த மாற்றம் என்பது நிகழப்போவது கிடையாது. எனவே தான் இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். தங்களை மாற்றிக் கொள்ளாத வரை அல்லாஹ் இந்த சமூகத்தை மாற்ற மாட்டான். பெற்றோர்கள் தங்களினுடைய வழியை சீர்திருத்திக் கொள்ளாத வரை தங்களுடைய குழந்தைகளை சீர்திருத்தத்தில் ஏற்படுத்த முடியாது. அல்லாஹ் அதைத்தான் திருமறை வசனங்களிலே நமக்கு உணர்த்துகின்றான். பெற்றோர்கள் செய்ய வேண்டிய சில கடமைகளை நாம் இங்கு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லா நபிமார்களும் தங்களுடைய அடுத்த தலைமுறையினர் இந்த உலகத்தில் உதிப்பதற்கு முன்னால் செய்த ஒரே விஷயம் துஆ செய்தார்கள். எங்களுடைய சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக பல நபிமார்கள் துஆ செய்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கையேந்தி இறைவனிடத்தில் துஆ செய்தார்கள். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி, என்னையும் என்னுடைய சந்ததியினரையும் தொழுகையாளிகளாக ஆக்குவாயாக என்று துஆ செய்தார்கள். பல நபிமார்கள் தங்களுடைய சந்ததிகள் இந்த உலகத்தில் உதிப்பதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்ன மின் அஹப்பில் அஅமாலி இலல்லாஹி தஆலா ஐ யத்உ அர்-ரஜுலு வலதஹு. அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு காரியம் என்னவென்று தெரியுமா? ஒரு மனிதர் தன்னுடைய குழந்தைகளுக்காக துஆ செய்வது. மூன்று துஆக்களை அல்லாஹ் அதை நிராகரிக்க மாட்டான். ஸலாத்து துஆத்தின் ஸலாத்து தஅவாத்தின் முஸ்தஜாபா. மூன்று துஆக்கள், மூன்று நபர்களுடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். தாவத்துல் மஸ்லூம், அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய துஆ, அவருடைய பதுஆவையும் அல்லாஹ் ஏற்கின்றான். தாவத்துல் வாலித், ஒரு தந்தையினுடைய துஆ, தன்னுடைய பிள்ளைக்காக செய்யக்கூடிய ஒரு தந்தையினுடைய துஆ அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கின்றான். தாவத்துல் முசாஃபிர், ஒரு பிரயாணியினுடைய துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். எனவே ஆரம்பமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் செய்யக்கூடிய கடமைகளில் மிக முக்கியமானது ஒன்று துஆ. அவர்கள் இந்த உலகத்தில் பிறப்பெடுப்பதற்கு முன்பே நாம் அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். எல்லா நபிமார்களும் செய்திருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடங்கி முஸ்லிம்களுடைய அடையாளமாக அல்லாஹ் சொல்லக்கூடியது வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன். சிறந்த பெற்றோர்களாக நாம் விளங்க வேண்டும் என்பதற்காக முஸ்லிம்கள் இவ்வாறு துஆ செய்வார்கள் என்று முஸ்லிம்களுடைய அடையாளத்தை அல்லாஹ் பட்டியலிடும் பொழுது தன்னுடைய அருள்மறை திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, இறைவா எங்களுடைய சந்ததிகளையும் எங்களுடைய மனைவி மக்களுக்கும் குர்ரத அயுன், எங்களை கண் குளிர்ச்சியாக நீ ஆக்கி தருவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, அவர்களை இரையச்சம் கொண்டவர்களாக ஆக்குவாயாக, மனைவி மக்களையும் இரையச்சம் கொண்டவர்களாக ஆக்குவாயாக, அவர்களுக்கு ஒரு தலைவராக என்னை ஆக்குவாயாக என்று முஸ்லிம்கள் பெற்றோர்களுக்காகவும் தங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் துஆ செய்வதை அடையாளமாக அல்லாஹ் பட்டியலிட்டு காட்டுகின்றான். முஸ்லிம்களுடைய அடையாளம் என்று துஆ செய்வது இது முதலாவது கடமை. பிள்ளைக்காக பெற்றோர்கள் துஆ செய்வது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான அமல். அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கின்றான், அல்லாஹ் நிராகரிப்பதில்லை என்றெல்லாம் பார்க்கின்றோம். எத்தனை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக துஆ செய்கின்றோம் என்பது தெரியவில்லை. மாறாக பதுஆ செய்வது அதிகமாகிவிட்டது. சில சில தவறுகளுக்காக வார்த்தைகள் தடுமாறி பதுவாக்களாக மாறுகின்றன. ஆனால் அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அவர்கள் விளையாட்டாக ஒரு கோபத்திற்காக அவர்களுடைய நாவினால் வந்த சில உதிர்த்த வார்த்தைகள் அவர்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை மோசமாக ஆக்கக்கூடியதாக மாறுகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே தான் பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் செய்ய வேண்டிய கடமைகளில் முதலாவது துஆ செய்ய வேண்டும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். ஹுதாலிக தஆ ஜக்கரியா ரப்ப. பல வருடங்களுக்கு பிள்ளை, பல வருடங்கள் கழித்து நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் குழந்தை செல்வத்தை கொடுக்கின்றான். அந்த குழந்தை செல்வத்தை பெற்றதற்கு பிறகு நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ என்ன என்று தெரியுமா? ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, நல்ல சந்ததியை எனக்கு கொடு என்று துஆ செய்தார்கள். இதுவெல்லாம் நபிமார்களுடைய சுன்னத்தாக இருக்கின்றது. பிள்ளைகளுக்கு துஆ செய்ய வேண்டும், அவர்களுடைய நேர்வழிக்காகவும் அவர்களுடைய இந்த வாழ்க்கையில் அவர்கள் வெற்றி பெறுவதற்காகவும் நம்முடைய பெற்றோர்களின் துஆக்கள் கண்டிப்பாக மிகவும் முக்கியமான இடத்தை வகிக்கின்றது என்பதை பார்க்கின்றோம். அதே போல பதுவா செய்வதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும் வலா ததுஉ அலா உலாதிக்கும். நீங்கள் உங்களுக்கு எதிராகவோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கு எதிராகவோ பதுவா மட்டும் செய்து விடாதீர்கள் என்றால் அந்த பதுவா அல்லாஹ் சில நேரங்களை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சில நேரங்களை வைத்திருக்கின்றான். அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய எந்த கோரிக்கைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி விடுவான். அந்த நேரத்தில் உங்களுடைய பதுவாக்கள் ஆகிவிட்டன என்று சொன்னால் உங்களுடைய பதுவாக்களும் உண்மையாக ஆகிவிடும். உங்களுடைய குழந்தைகளுக்கு எதிராக நீங்கள் செய்யக்கூடிய அந்த மிக மோசமான இந்த பதுவாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கின்றார்கள். விளையாட்டாகவோ அல்லது வேண்டுமென்றோ கோபத்திற்காகவோ வெறுப்புணர்வாலோ எப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயும் குழந்தைகளை பதுவா மட்டும் செய்துவிடக் கூடாது. அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய துஆக்களை அங்கீகரிக்கக்கூடிய நேரத்தில் அந்த பதுவாக்கள் நிகழ்ந்து விட்டன என்று சொல்றால் அந்த பதுவாக்களை அல்லாஹ் அங்கீகரித்து விடுவான், அது உண்மையாகிவிடும் என்பது தான் நிதர்சனம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பதுவாக்களை விட்டும் பெற்றோர்களையும் யாரையும் பதுவா செய்வதை விட்டும் எச்சரித்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம்.
பிள்ளைகளுக்காக நாம் செய்யக்கூடிய, பெற்றோர்கள் செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று துஆ. இரண்டாவது, அவர்களிடத்தில் இரக்கத்தோடும் பணிவோடும் அன்போடும் பாசத்தோடும் பரிவோடும் நடந்து கொள்வது. இது பிள்ளைகளிடத்தில் பெற்றோர்கள் பேண வேண்டிய ஒழுக்கங்களும் கடமைகளும் ஆகும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்ற முன்மாதிரி நமக்கு வேறு யாரும் கிடைக்க முடியாது. பெற்றோர்கள் விஷயத்திலே பெற்றோர்கள் பேண வேண்டிய ஒழுக்கங்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பல படிப்பினைகளில் இதுவும் ஒன்று. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யத்ஹகு வ யுதாஇபுனா, ரசூலுல்லாஹ் சிறுவர்களோடு சிரித்து பேசுவார்கள், அதே போல எங்களை கட்டி அணைத்து முத்தமிடுவார்கள், எங்களோடு கொஞ்சி பழகுவார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். 10 வயது நிரம்பிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறு ஹாதிமாக, சிறு பணிவிடையாளராக ரசூலுல்லாஹிற்கு திகழ்ந்த காலத்தில் சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹ் என்னை சீ என்று சொல்லதும் இல்லை, நான் ரசூலுல்லாஹிற்கு வெறுப்புக்குரிய காரியத்தை செய்தாலும் ரசூலுல்லாஹ் முகம் சுளித்ததும் கிடையாது, அவர்களுடைய குடும்பத்தார்களில் யாரும் என்னை திட்டியதும் கிடையாது, தண்டித்ததும் கிடையாது என்பார்கள். சிறுவர்களிடத்தில் பேண வேண்டிய அந்த அழகிய பண்புகள், அழகிய வழிமுறைகளை ரசூலுல்லாஹ் நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். சொல்கின்றார்கள், கான யதஉனா ஃபீ ஹுஜ்ரிஹி, எங்களை தங்களுடைய மடியில் வைத்து கொஞ்சுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். சில பேரை எல்லாம் நாம் பார்க்கலாம், தங்களுடைய கண்ணியத்தை கருத்தில் கொண்டு சிறுவர்களிடத்தில் பேசக்கூடிய வழக்கத்தை கூட இல்லாத சில நபர்களை நீங்கள் பார்க்கலாம். கண்ணியத்தை பேண வேண்டும், தங்களுடைய அந்த மகத்துவம், மாண்பு இதையெல்லாம் பெயருக்காக வைத்துக் கொண்டு சிறுவர்களிடத்தில் பேசாமல், சிறுவர்களை கொஞ்சாமல் தங்களுடைய மாண்பை இழந்து விடுவோம் என்ற ஒரு சிந்தனையால் சிறுவர்களை கொஞ்சாமல் இருக்கக்கூடிய சில நபர்களும் கூட இந்த காலத்திலே இருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் நமக்கு சிறந்த முன்மாதிரி. அவர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை முத்தமிடுங்கள் என்று சொல்வார்கள். ஒரு முறை தங்களுடைய பேர குழந்தை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முத்தமிடும் பொழுது அருகில் இருந்த அக்ரா இப்னு ஹாபிஸ் என்ற ஒரு சஹாபி, நபிமார்கள் எல்லாம் முத்தமிட மாட்டார்கள் என்ற ஒரு சிந்தனையில் இருந்திருப்பாரோ என்னவோ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டார்கள், நபிமார்கள் கூட குழந்தைகளுக்கு முத்தமிடுவீர்களா என்று கேட்டார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லா யர்ஹம் லா யுர்ஹம், கருணை இல்லாத உள்ளத்திற்கு அல்லாஹ் எப்படி கருணை காட்டுவான்? குழந்தைகளுக்கு கருணை காட்ட தெரியாத உள்ளத்திற்கு அல்லாஹ் எப்படி கருணை காட்டுவான் என்பார்கள். அந்த அக்கறை இப்னு ஹாபிஸ் என்ற சஹாபி சொல்வார்கள், எனக்கு 10 குழந்தைகள் இருக்கின்றார்கள், ஆனால் நான் ஒரு குழந்தையை கூட முத்தமிடுவதில்லை, ஒரு குழந்தையை கூட நான் கொஞ்சியதில்லை என்பார்கள். அப்பொழுது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உன்னுடைய உள்ளத்திலிருந்து இரக்க குணத்தை அல்லாஹ் பறித்து விட்டால் நான் பொறுப்பாக மாட்டேன் என்பார்கள். உள்ளத்தின் பரிவுக்கான ஒரு உதாரணம் குழந்தைகளிடத்தில் நாம் செய்ய வேண்டிய, அவர்களுடைய வளர்ப்பில் மிகவும் அக்கறை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள் பேண வேண்டிய கடமைகளில் ஒன்று அவர்களிடத்தில் கருணையோடும் பணிவோடும் நடந்து கொள்வது.
திட்டி அகட்டி அவர்களை அதட்டி அவர்களை கோபமூட்டி, இதுவெல்லாம் பெற்றோர்களுடைய வளர்ப்பு முறைகளில் மிகவும் மோசமான வழிமுறைகளாகும். அவர்களுக்கு இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை புரிய வைக்க வேண்டும். மாறாக திட்டியும் கோபத்திலும் அதற்கு தீர்வாகாது. ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த வழிமுறைகளும் அதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா ஃபலைஸ மின்னா. நம்முடைய உம்மத்தில் யார் சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டாமலும் பெரியவர்களுக்கு கண்ணியம் செலுத்தாமலும் இந்த உம்மத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் முஸ்லிமே இல்லை என்பார்கள். முஸ்லிம்களுடைய அடையாளத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுதும் சொல்வார்கள், இரக்கம் காட்டும் குணம் படைத்தவர்கள் முஸ்லிம்கள், பெரியோர்களுக்கு கண்ணியத்தையும் அவர்களுக்கு மரியாதையும் செலுத்துபவர்கள் முஸ்லிம்கள் என்பார்கள். இதுவெல்லாம் முஸ்லிம்கள் பெற்றோர்கள் குழந்தைகளிடத்தில் நடந்து கொள்ள வேண்டிய முறைகளாகும். இன்னும் பல சில வழிமுறைகள் எல்லாம் இருக்கின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறைகளில் ஆரம்பமாக குழந்தை பிறந்தவுடன் செய்ய வேண்டியது நல்ல பெயர்களை வைக்க வேண்டும். குழந்தைகளுக்கு நல்ல பெயர்களை வைக்க வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய குழந்தையான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு பிறந்தவுடன் ஆரம்பத்தில் ஹர்ப் என்ற பெயரை வைப்பார்கள். மிகவும் வீரத்தினுடைய குணத்தை கொண்ட, வீர குணத்தை கொண்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த பெயர் தான் மிகவும் பிடித்தமானது. ஹர்ப் என்றால் போர் என்ற அர்த்தம், வீரன் என்ற அர்த்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே தன்னுடைய பேர குழந்தைக்கு இந்த பெயரை வைத்து விட்டார்கள் என்று அறிந்து கொண்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் வந்து கேட்டார்கள், என்ன பெயர் வைத்திருக்கின்றீர்கள்? ஹர்ப் என்று பெயர் வைத்திருக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் அந்த பெயரை மாற்றி ஹசன் என்று வைப்பார்கள் தங்களுடைய பேர குழந்தைக்கு. ஹர்ப் கெட்ட பெயர்களும் கெட்ட அர்த்தங்களை கொண்ட பெயர்களும் இன்றெல்லாம் மாடல் பெயர்களை தேடக்கூடியவர்கள் அர்த்தங்களுடைய அந்த அர்த்தத்தை கவனத்தில் கொள்ள மாட்டுகின்றார்கள். மாறாக பெயர் தான் ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தையும் தீர்வாக்குகின்றது, அதை நிர்மாணிக்கின்றது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். இப்ராஹிம் என்று பெயர் வைப்பவர்கள் கருணையுள்ளவர்களாக இருப்பார்கள் என்பதை பார்க்கின்றோம். நபிமார்களுடைய பெயரை வைத்தவர்கள் அந்த தன்மை கூறியவர்களாக மாறுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அதே போல தான் முதலில் ஆரம்பமாக அழகான பெயர்களை குழந்தைகளுக்கு வைக்க வேண்டும். இரண்டாவதாக அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய கடமைகளில் எஜுகேஷன், கல்வி, ஒரு சிறந்த கல்வி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். வெறும் உலக கல்வியை மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் மார்க்க கல்வியை கொண்ட சமுதாயமாக அடுத்த தலைமுறையினை நாம் வார்த்தெடுக்காமல் அடுத்த தலைமுறையினர் நேரான வழியை அவர்கள் பெறமாட்டார்கள். தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் முஸ்லிமத்தின்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியும் அதுதான். ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை கல்வியாகும். மார்க்க கல்வியும் உலக கல்வியும் சேர்ந்த ஒரு கல்வியை கொடுக்காதவரை அடுத்த தலைமுறையினர் நேர்வழி பெற முடியாது. அவர்கள் வழிகெட்டு போவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர்களை நாலேஜபிள் பீப்புளாக மாற்றாதவரை, அவர்களை எஜுகேஷனலை கொண்ட ஒரு கல்வி சார்ந்த மக்களாக அவர்களை மாற்றாதவரை நம்முடைய அடுத்த தலைமுறையினர் அவர்கள் நேர்வழி பெற மாட்டார்கள். மூன்றாவதாக ஒரு பேரண்டிங், வளர்ப்பினுடைய அந்த சித்தாந்தத்தில் வளர்ப்பினுடைய முறைகளில் மூன்றாவதாக மாரல் எத்திக்கல் பேரண்டிங் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு அழகிய குணங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். மாரல், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்ன மின் அஹப்பிக்கும் இலைய அஹ்ஸனுக்கும் அஹ்லாகா, என்னிடத்தில் உங்களில் மிகவும் பிரியமானவர், எனக்கு பிடித்தமானவர் உங்களின் நல்ல குணத்தை கொண்டவர்கள். நல்ல குணத்தை பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். பகை, புரட்டு, பொய், புரட்டு, பொறாமை, வஞ்சகம் என்ற அந்த தீய குணங்களை விட்டும் முதலில் பெற்றோர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பிறகு அவர்களுடைய குழந்தைகள் தானாக அவர்கள் சீர்திருத்தம் பெறுவார்கள் என்பது தான் நிதர்சனம். தாரீகுல் பக்தாத் என்ற கிதாபில் மிகப்பெரிய ஒரு ஆசான், மிகப்பெரிய ஒரு அறிஞர் பெற்றோர்களுக்கெல்லாம் உபதேசம் செய்யும் பொழுது அவர் சொல்வார், உன்னுடைய பிள்ளைகளை நீ மாற்ற வேண்டும் என்று நீ நினைத்தால் முதலில் உன்னை திருத்திக் கொள். 2 ரக்காத்துகளை தொழ வேண்டும் என்று பிள்ளைகளை பள்ளிவாசலுக்குள் அனுப்புவதற்கு முன்னால் நீ ஒழு செய்து பள்ளிவாசலுக்குள் நுழைவதாக இருந்தால் உன்னுடைய பிள்ளைகள் அதை பார்த்து அவர்களும் தானாக தொழுவார்கள் என்பது தான் நிதர்சனம். பிராக்டிக்கல் டெக்னிக்கை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். பிராக்டிக்கலாக நாம் மாறாதவரை குழந்தைகளுக்கு நம்முடைய சொல் எடுபடாது, அவர்களுக்கு நாம் வழிகாட்டுதலும் எடுபடாது. எனவே முதலில் பெற்றோர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு தான் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லக்கூடிய உபதேசங்களும் வழிகாட்டுதல்களும் பலனளிக்கும் என்பது தான் நிதர்சனம். நான்காவதாக பிசிக்கல் அண்ட் எத்திக்கல் வெல்பீயிங், அவர்களுக்கு கல்வி சார்ந்த அவர்களுடைய சுற்றுச்சூழல்களை இஸ்லாமிய பாரம்பரியமிக்கதாக ஆக்க வேண்டும். அவர்களுடைய சுற்றுச்சூழல்களை, அவர்களுடைய ஹெல்த் கேர்களை, அவர்களிடத்தில் நாம் நடந்து கொள்ளக்கூடிய முறைகள், அந்த சுற்றுச்சூழலை மிகவும் நேர்த்தியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் முஸ்லிம்கள், முஸ்லிமான பெற்றோர்கள் நம்முடைய பிள்ளைகளை அழகிய முறையில் அழகிய குணத்தோடு வார்த்தெடுக்க வேண்டும் என்றால் இதுவெல்லாம் பேணப்பட வேண்டிய ஒழுக்கங்களாகும். கடைசியாக அவர்களுக்கு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சமூகத்தினுடைய பொறுப்புணர்வை அவர்களுடைய உள்ளத்தில் உதிக்க செய்ய வேண்டும். அவர்களுக்கு அதிகமாக பெற்றோர்கள் முதலில் சதக்காக்கள், ஏழைகளுக்கு உதவி செய்தல், தான தர்மங்களை செய்தால் தான் பெற்றோர்களை பார்த்து அடுத்த தலைமுறையினர் இந்த சமூகத்தில் அவர்களுடைய கடமை என்ன, பண்பு என்ன என்பதை புரிந்து கொள்வார்கள். எனவே பெற்றோர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போல இந்த சமூகத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடமைகளை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதற்கு முதலில் பெற்றோர்கள் இந்த சமூகத்தினுடைய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சஹாபாக்களை பார்த்து சொல்வார்கள், ஸல்லூ கமா ரஅய்துமுனி உஸல்லி. அவர்கள் தொழக்கூடிய முறையை கற்றுக் கொடுக்கும் பொழுது இப்படி தொழ வேண்டும், இப்படி தொழ வேண்டும் என்றெல்லாம் சொல்லவில்லை. நான் எப்படி தொழுகின்றேனோ அதை பார்த்து தொழுகுங்கள் என்று சொன்னார்கள். எனவே புரிந்து கொள்ளுங்கள், பெற்றோர்கள் நீங்கள் ஒரு மாடலாக மாறினால்தான் அடுத்த தலைமுறையினர் அவர்கள் அடுத்த தலைமுறையினருக்கு ஒரு மாடலாக, ரோல் மாடலாக மாறுவார்கள். உங்களுடைய மாடல் சீர்கெட்டு விட்டால் அடுத்த தலைமுறையினர் நீங்கள் ஒரு பாதாளத்திற்கு இழுத்து செல்கின்றீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்றைய காலத்தில் நம்முடைய பெற்றோர்களுடைய வளர்ப்பு, குழந்தை வளர்ப்பில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அக்கறையில் தான் அடுத்த தலைமுறையின் நேர்வழியும் அவர்களின் போற்றுதலுக்குரிய வாழ்க்கையும் அடங்கியுள்ளது என்பதை சிந்தனையில் வைத்துக் கொண்டு வல்லோன் அல்லாஹ் நம்முடைய இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ப பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கவும், அவர்களை சிறந்த தலைமுறையினராக வார்த்தெடுக்கவும், அவர்களை ஆக்கவும் வல்லோன் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய சிறந்த பாக்கியத்தை நம்முடைய சமூக மக்களுக்கு அல்லாஹ் ஆக்கி தருவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துலாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். அன்பானவர்களே, நம்முடைய காலை மாலை மக்தப் மதரசாக்கள் சராசரியாக 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கல்வி சேவைக்காக, கல்வி பணிக்காக உங்களால் முடிந்த தாராள உதவி செய்யுங்கள். வல்லோன் அல்லாஹ் நம்முடைய செல்வங்களில் அதிகம் அளவு பரக்கத்துகளை ஏற்படுத்தி அருள்வானாக. ஆமீன்.